ரஜினிகாந்த் அவர்களுடைய அவர் திரை உலகத்துக்கு நுழைஞ்சு ஐம்பது வருஷம் ஆயிருக்குது. ஆனா தமிழ் திரையுலகம் பெரிய அளவுக்கு ஒரு முன்னெடுப்பு எடுத்து அவரை கொண்டாடாம இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
நீங்கள் சொல்கிறதுலேருந்து தெரியுது அவர் ஐம்பது வருஷம் வச்சு நடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு தெரியுது. இப்போ கூலி படம் வந்திருக்கிறதா தெரியுது. தியேட்டர்களையே காணுமே, சினிமாவே விழுந்து போச்சுங்க. சினிமா இருந்தாலும் அது கொண்டாடுறதுக்கு. இப்போ விஜயகாந்துக்கு வந்து இந்த நடிகர்னா வந்து இதெல்லாம் பண்ணாங்க, அரசியல் கட்சி தொடங்கினாரு தானே வந்தாங்க அத்தனை பேர். அது மாதிரிலாம் இருக்குது. ஒருவேளை rajini கட்சி ஆரம்பிச்சிருந்தாக்கா அவருக்கு அந்த மாதிரி அதான் வந்துருக்கும். முதல் முதல் தமிழ் படத்துக்கு ஏ கொடுக்கப்பட்ட படம் வந்து மர்மயோகி. அதில் என்னன்னா அந்த பிசாசு காட்சிகள்லாம் பயங்கரமாக இருந்தது, அதனால் ஏ கொடுத்தாங்க. தமிழில் வந்த முதல் ஏ படம் அது. அது ஆபாசத்துக்காக கொடுக்குறாங்க.
தமிழ் சினிமால வந்து நடிகர் விஜய் சம்பந்தப்பட்ட லாபி அரசியல் வந்து அதிகமாகுதோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது.
லியோ படத்தை விட இந்த படத்துக்கு ஒன்று வசூல் வரவில்லைன்னா போடுறத பார்க்குறேன். லியோ படம் அது யாருன்னு பார்த்தாக்கா விஜய் நடித்த படம்.
ம் ஆமா,
அதனால் இவங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் போட்டி இருக்கிற மாதிரி கிளப்பி இந்த படத்தை ஓட வைக்கிறாங்களோ என்னமோ.
ரஜினிக்கு ஈக்குவலான ஆளா விஜய் பாக்குறீங்களா நீங்க?
விஜயை தூக்கி விட்றாங்க. நான் சொன்னாலும் நீங்கள் எப்படி தூக்கி விட்டாலும் சூப்பர் ஸ்டாருங்கிற பேர் வந்து ரஜினிக்கு தான் உண்டு. சில படங்கள்லாம் மறக்க முடியாத படங்கள்லாம் நீங்கள் நடிச்சிருக்கிறீங்க. வசூலில் நீங்கள் ப்ரூ ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க, பிரமாதமான நடிகர்னு ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு அது cinema இல்லாததுனால உங்களை யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் அந்த காலத்தை சேர்ந்த ஆட்கள்ங்கிற முறையில் உங்களை ப படங்களை பார்த்தவங்கிற முறையில் எங்களுடைய வாழ்த்துக்களை தாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், இப்போ கூலி படத்தினுடைய ரிலீஸுக்கு அப்புறம் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஐம்பதாவது நிறைவு கொண்டாட்டம் அப்படிங்கிறது இருக்குது. அவர் திரை உலகத்துக்கு நுழைஞ்சு ஐம்பது வருஷம் ஆயிருக்குது. ஆனா தமிழ் திரையுலகம் பெரிய அளவுக்கு ஒரு முன்னெடுப்பு எடுத்து அவரை கொண்டாடாம இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. என்னன்னா நடிகர் சங்கத்தை சேர்ந்தவங்க வந்து ரஜினிகாந்துக்கு ஒரு ஒரு ஐம்பதாவது வருட நினைவு நிறைவு கொண்டாட்டம் அப்படிங்கிறது ஏன் அதை செய்யலை அப்படின்னு எப்படி பாக்குறீங்க?
சினிமாவே விழுந்து போச்சுங்க. சினிமா இருந்தாலும் அது கொண்டாடுறதுக்கு. நீங்கள் சொல்கிறதுலேருந்து தெரியுது அவர் ஐம்பது வருஷம் வச்சு நடிச்சுக்கிட்டு இருக்காருன்னு தெரியுது. இப்போ கூலி படம் வந்திருக்கிறதா தெரியுது. கூலி படத்துக்கு பெரிய விளம்பரமெல்லாம் பண்ணி எல்லாம் பேண்டு கிண்டெல்லாம் வச்சு அடிக்கிறதெல்லாம் பார்த்தேன். தியேட்டர்களையே காணுமே. தியேட்டர் இருந்தாலும் நம்ம அண்ணா சாலையில் இது அண்ணா சாலை கிட்ட ஆரம்பிச்சதுன்னா டி நகர் வரலும் தொடர்ந்து சினிமா தியேட்டர்கள் முப்பது நாற்பது தியேட்டர் இருந்ததுங்க. நீ எங்கே இருக்குது? அண்ணா சாலையில் ரெண்டு தியேட்டர் தான் இருக்குது. மூணு ஒரு கேசினோ ஒன்று இருக்குது. விட்டா தேவி தியேட்டர் இருக்குது, தேவி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. விட்டா சத்தியம் காம்ப்ளெக்ஸ் வந்து சத்தியம் வந்து பாலா மாறிடுச்சு, உள்ள தியேட்டர் இருக்குது. மற்றபடி தனி தியேட்டர் எங்கே இருக்குது? வெள்ளிக்கிழமைனாக்கா நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் அண்ணா சாலையில் ஜேஜன் எந்த தியேட்டருக்காவது போய் ஒரு படம் பார்த்துக்கிட்டது. வெள்ளிக்கிழமைங்கிறது சினிமா பார்க்குற நாள் இல்லை. தினசரி பத்திரிகைகளை திறந்தோம்னா இன்றைக்கி ஒரு ஒரு ரெண்டாவது பேஜில் சினிமா விளம்பரம் தானே ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி எங்கே இருக்குது?
படம் போட்டாக்கா எங்கள் க பசங்க ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு பிரபல நடிகர்கள் யாராவது நடந்ததுன்னா அன்றைக்கி கிளாஸில் க பசங்க இருக்க மாட்டான், எல்லாம் அங்கே போயிட்டுருப்பான். இன்றைக்கி இந்த படம் ரிலீஸ் ஆச்சு, நான் நினச்சேன் பசங்க யாரும் வரமாட்டாருங்க நினச்சேன். அப்பா எப்போ போல வந்திருக்கான்.
ம்.
என்னன்னா நாலு நாளில் ஓட்டிட்டு வரும் சார் பார்த்துக்கலாம் போச்சு. சினிமா உளுந்து போச்சு, அதுதான் காரணம். நீங்கள் இப்போ இது பண்ணி முயற்சி பண்ணிட்டு காப்பாற்றுறதுல அர்த்தம் இல்லை. அவர் ஐம்பது வருஷமாக சினிமாவில் இருக்கிறாரு, ரைட்டு, அவ்வளோதான். இப்போ இன்றைக்கி ஒரு பிரபல நடிகர், எங்கள் காலத்தில் இருந்த பிரபல நடிகரை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய மகன் வந்து இப்போ இதாக இருக்கார் அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவர் எந்த படத்தில் சார் நடித்தாருங்கிறார், தெரியல படம். எம்ஜிஆருக்கே நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ரெண்டு தடவை முதலமைச்சராக இருந்து ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவராக சொல்லிக்கிட்டு இன்றைக்கும் அவருடைய ரசிகர்கள்லாம் இருக்காங்கங்கிற அளவில் இருக்கக்கூடிய ஒரு எம்ஜிஆரை பற்றி எங்கள் கல்லூரி மாணவர்கிட்ட பேசும்போது அவங்க என்ன கேட்டாங்க, இந்த சரோஜாதேவி கூட ஒருத்தர் பாட்டு பாட்டுலாம் வருவார், அவர் தானே சார் அப்படின்னா.
ம்.
நம்புறீங்களா இதை? இன்னைக்கு இந்த மாணவர்கள் அதுதான்
ம்.
கவனிங்க. இன்றைக்கி சினிமா இல்லை, அதனால தான் அதை கொண்டாடல. ஆனால் எதுவாக எதுவாக இருந்தாலும் எங்கள் காலத்து நடிகர் இருக்கிறதுனால ஐம்பது ஆண்டுகள் அவர் நிறைவு பண்ணியிருக்காருன்றதுக்கு அவருடைய நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நல்லபடியாக இருக்கணும். சினிமா இல்லைனாலும் உங்களுடைய தொண்டுகள் ப ப பல்வேறு வகையில் நீங்கள் செய்யலாம். கமல் மாதிரி நீங்கள் அரசியலுக்கு கூட வரலாம், வந்து ஏதாவது ஒரு பண்ணலாம்.
ம். ம்.
அந்த வகையில் நீங்கள் செய்யலாம். உங்களுடைய ஐம்பது ஆண்டு பணி நிறைவுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய படங்கள்லாம் இன்னும் எங்களுக்கு நினைவில் இருக்குது. சில படங்கள்லாம் மறக்க முடியாத படங்கள்லாம் நீங்கள் நடிச்சிருக்கிறீங்க. வசூலில் நீங்கள் ப்ரூ ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க, பிரமாதமான நடிகர்னு ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க. வசூலுக்கு ரஜினிங்கிற அளவுக்கு ஒரு சாதனை படைச்சவங்க. இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு அது சினிமா இல்லாததுனால உங்களை யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் அந்த காலத்தை சேர்ந்த ஆட்கள்ங்கிற முறையில் உங்களை ப படங்களை பார்த்தவங்கிற முறையில் எங்களுடைய வாழ்த்துக்களை தாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
இன்னொன்னு என்னன்னா, நடிகர் சங்கம் வந்து இன்றைக்கு சரியாக இல்லையோ அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நடிகர் சங்கத்தினுடைய கடன் இருந்த பொழுது அதுக்கு மிகப்பெரிய உதவியா இருந்தது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று விஜயகாந்த் அவர்கள், இன்னொன்று super star rajinikanth அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இன்றைய காலகட்ட நடிகர் சங்கம் வந்து அதோடைய போக்கே வந்து வேற மாதிரி இருக்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
எனக்கு தெரிஞ்ச விஜயகாந்த் செலவு பண்ணது தெரியும், ரஜினிகாந்த் என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. விஜயகாந்த் வந்து தலைவராக இருந்தார், அவர் தான் பல்வேறு வகையான மாறுதல்கள் எல்லாம் அவர் தான் செஞ்சார். ஆரம்பித்தது வந்து நடிகர் திலகமும் எம்ஜிஆர் தான் ஆரம்பித்தார். நடிகன் குரல்னு ஒரு பத்திரிகையெல்லாம் வெளி வந்தது, அதுக்கு எம்ஜிஆர் தான் ஆசிரியராக இருந்தார்.
ம்.
அதெல்லாம் இருந்தது. காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சினிமா அப்போவே உழுவ ஆரம்பிச்சிருச்சு. உழ விழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் நின்றுக்கிட்டே வர ஆரம்பிச்சது. இன்றைக்கி வந்து டெலிவிஷன் ஸ்டார்ஸ் தான் அங்கே இருக்காங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டெலிவிஷன் நடிக்கிறவங்கள வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஊரில் நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க, லட்சக்கணக்கில் வந்து உட்காடுறாங்க. அதே ஒரு சினிமா ஸ்டாரை கூப்பிட்டு போய் பாருங்கள், என்ன வருதுன்னு பாருங்கள், எவ்வளோ பேர் வர்றாங்கன்னு பாருங்கள். காலம் மாறி போச்சு. இன்றைக்கி டெலிவிஷன் சீரியலில் நடிக்கிறவங்களாம் பிரபலம் ஆகிட்டாங்க. அவங்கள தெரிஞ்ச அளவுக்கு நமக்கு சினிமா நட்சத்திரங்களை தெரியல. பல நட்சத்திரங்கள் பேர் சொல்கிறீங்களோ இப்போ எதை யார் என்னன்னே தெரியல. சினிமானாவே சினிமாவிலேயே பிறந்து சினிமாவிலேயே வாழ்ந்த ஆளுங்க நாங்கள்லாம். எங்கள் காலத்தில் சினிமாங்கிறது வந்து உயிரோடையும் உடம்போடையும் ஒட்டி பிறந்த மாதிரி காலம் அது. ஃபஸ்ட்டு டே மேட்னி ஷோ பார்க்கல, பார்க்காம விட்டுட்டாக்கா காலேஜில் தலை காட்ட முடியாது, மானம் போயிடும். இன்னும் பார்க்கலையாடா அம்மா, ஐயோ சரி இல்லைடா பார்த்துறேன்டா பார்த்துறேன்டா, நான் சாங் மொதல் நாள் பார்த்துடணும். ஹாஸ்டலில் இருக்க முடியாது, அந்த மாதிரி கேவலமாக போயிடும். அப்படி வாழ்ந்த ஏன்னா நாங்கள் எங்களுக்கு யாருன்னு தெரியல. இப்போ பேர்கள்லாம் சொல்கிறீங்க புரியல. நடிகர்களாக சில பேர் தெரியுது, நடிகைகளும் சுத்தமாக தெரியல, ஓ யாருன்னே தெரியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வந்து நடிகர் சங்கம் ஒன்றும் பண்ணாமல் போச்சுன்னாக்கா இன்றைக்கி நடிகர் சங்கம் இருந்த பில்டிங்கை கூட இடிச்சு விட்டாங்க போட்டிருக்கு.
ம்.
அந்த ரோட்டில் அது இருக்கிற மாதிரி தெரியல. நடிகை ஒரு தேர்தல் இப்போ நடந்து, நடிகர் சங்க தேர்தல் நடந்து, முதல்லலாம் எவ்வளோ பெரிய விளம்பரம் நடக்கும், அந்த அணியும் இந்த அணியும் போட்டதுன்னு ஒரு செய்தித்தாள்களில் இப்படி தான் அடிபட்டுன்னு கிடையாது. பேச்சே இல்லாமல் நீங்கள் நடிகர் தேர்தல் இதெல்லாம் தேர்தலெல்லாம் முடிஞ்சது தான் சொல்கிறேன். நான் சினிமா உளுந்து போனதுனால நம்ம வந்து அதை பற்றி பேசுறது அர்த்தம். அதனால் என்னை போன்ற வயதானவர்களுக்கு ரஜினியினுடைய படங்கள் நாங்கள் அதெல்லாம் ரசிச்சிருக்கோம். அந்த வகையில் அவர் அவருடைய ப சேவை பாராட்டத்தக்கது, அதுக்கு வாழ்த்தை நம்ம தெரிவிக்கலாம். இதில் வந்து நாம் ரசிகர் மா நடிகர் தங்க த குறை சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. தொழில் உளுந்து போச்சு, அவ்வளோ.
இல்ல, ஒரு ஒரு பெரிய நடிகரா இருந்திருக்கிறாரு. அப்போ அவருக்கு வந்துட்டு ஐம்பதாம் ஆண்டு முடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறப்ப அவருக்கு ஏதாவது ஒரு முக்கியத்துவம் நட நடிகர் சங்கமா செஞ்சிருக்கணும் இல்லைங்களா?
செய்யணும், செய்யலையே, அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க?
ம்.
இப்போ அதனால தாங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது எல்லாம் அரசியலுக்கு வர்றதுக்கு காரணமே அதுதான்.
ம்.
இப்போ விஜயகாந்துக்கு வந்து இந்த நடிகர்னா வந்து இதெல்லாம் பண்ணாங்க, அரசியல் கட்சி தொடங்கினார் தானே வந்தாங்க அத்தனை பேர். நடிகர் வந்து அவருக்கு வந்து அரசியலுக்கு அறிமுகத்தை கொடுத்துச்சு. நடிகருங்கிறதுக்காக அவருக்கு வந்து மரியாதை எல்லாம் காட்டலையே, த தலைவருங்கிறதுக்கு தான் காட்டினாங்க. அது மாதிரிலாம் இருக்குது.
ஓகே.
ஒருவேளை rajini கட்சி ஆரம்பிச்சிருந்தாக்கா அவருக்கு அந்த மாதிரி அதான் இருந்திருக்கலாம்.
ம். இன்னொன்னு, இந்த coolie படத்துக்கு ஏ சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இந்த படத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்றது, ஒரு ஆபாச படங்கள் வெளியிட்ட போது கூட அந்த அளவுக்கு இருந்த ஒரு இஷ்யூஸ் கூட ஏன் ரஜினியுடைய ப இப்போ வர்ற இந்த coolie படத்துக்கு வருது அப்படிங்க பாக்குறீங்க?
ஏங்கிறது வந்து ஆபாசத்துக்காக கொடுக்கறது இல்லை. வன்முறை காட்சிகள் நிறையா இருந்தாலும் ஏன் கொடுத்துருவாங்க.
ம், ம்.
முதல் முதல் தமிழ் படத்துக்கு ஏன் கொடுத்த படம் கொடுக்கப்பட்ட படம் வந்து மர்மயோகி. அதில் என்னன்னா பிசாசு மாதிரி ஒரு வந்து பயமுறுத்தும் ராஜா ராணி கதை. அந்த பிசாசு காட்சிகள்லாம் பயங்கரமாக இருந்தது, அதனால் ஏன் கொடுத்தாங்க. தமிழில் வந்த முதல் ஏ படம் அது. அது ஆபாசத்துக்காக கொடுக்குறாங்க. ஆபாசத்துக்கு வர்றது வேறு. அது வந்து அப்போ என்ன, சில ப தமிழில் வேறு ஆபாசத்துக்குன்னு எந்த படத்துக்குமே தமிழில் வந்து கொடுக்கவே இல்லை. மலையாள படங்களுக்கு கொடுத்துருக்காங்க, மலையாள படங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அதான் மலையாள படங்கள் தான் சொல்றேன்.
தமிழ் படங்களுக்கு வந்து ஆபாசத்துக்காக எந்த படமே கொடுக்கப்படாது.
ம்.
வன்முறை காட்சிகள் மிக அதிகம். அதில் கூட ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஏதோ சில ரெண்டு மூணு படங்கள் தான் இப்போது ஏதோ ஏதோ ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு தான் ஏ படம் கொடுத்தாங்க, ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
ம்.
அதாவது சில முரண்பட்ட கருத்துக்கள் இருக்குது. இப்போ வந்து புனர்ஜென்மம்னு ஒரு படம் வந்தது. உடலுறவு கொள்ள முடியாமல் அவன் தவிப்பான், அதான் கதை. அதுக்கு ஏன் கொடுத்தாங்க? அந்த கதை வந்து வயசானவங்களுக்கு தான் அது சரியாக வரும், மெச்சூரிட்டி வேணும் அப்படின்னு. அதுக்காக அந்த மாதிரி சில படங்களுக்கு தான் கொடுத்தாங்க. மற்றபடி அது அது கூட ஆபாசம் இல்லை. அந்த கருத்து வந்து உடலுறவு சம்மந்தப்பட்டது, மெச்சூரிட்டி வேணுங்கிறதுக்காக கொடுத்தாங்க. அது மாதிரி தமிழ் படங்கள், தெலுங்கு படங்கள்லாம் கூட உடம்பு தெரிகிற மாதிரிலாம் வந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
பட் அதுக்கெல்லாம் ஆபாசம். ஆனால் அந்த காலத்தில் சென்சார் வந்து கணுக்காலுக்கு மேலே தெரிஞ்சதுன்னா கட் பண்ணுவாங்க. வீரக்கண்ணல்னு ஒரு படங்க, அஞ்சலி தேவி ஜெமினி கணேசன் நடித்த படம், ராஜாராணி கதை. அதில் வந்து அஞ்சலி தீர்ப்பு வந்துருச்சு. படம் அப்படியே தான் ரிலீஸ் ஆச்சு. ஒரு கிண்டல் என்ன பண்ணாங்கன்னா, my fair லேடின்னு ஒரு இங்கிலீஷ் படம், ஒரு அற்புதமான படம், ஏழு ஆஸ்கார் வாங்கின படம். ஒரு குடிசையில் க பூ பூ விற்கிற ஒரு பொண்ணை வந்து இங்கிலீஷ் நல்லா பேசிட்டான்னா அவளே வந்து ராணி மாதிரி நம்ம வந்து பிரபுக்கள் கூடுற இடத்துல, பணக்காரங்க இருக்கிற இடத்துல நம்ம கொண்டு போய் விட முடியும், லாங்குவேஜ் தான் முக்கியங்கிறது தான் படத்தில். அவ்வளோ டீசெண்டான படம். அதுக்கு அவங்க என்ன சொ சொல்கிறாங்கன்னா, இதுக்கு ஏன் கொடுத்தாலும் கொடுப்பாங்க அப்படின்னா. ஏன் அப்படின்னு கேட்டுட்டாக்கா, my fair லேடின்னு போட்டிருக்கீங்க, சென்சார் ஒருவேளை மை பேர் லேடின்னு படிச்சுட்டாங்கன்னா, நிர்வாணமாக இருக்கிற பொண்ணுன்னு படிச்சுட்டாங்கன்னா அது சென்சார் ஏன் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்க.
ம். ம்.
இதெல்லாம் நம்முடைய இந்திய சென்சாருக்கு இருந்த பேர்.
ம்.
சில படங்கள் கருத்துக்காக அதெல்லாம் வரும். அதாவது ஓ மஞ்சுன்னு ஒரு படம் எடுத்தார் ஸ்ரீதர். அதில் இதுதான் பெண்ணு தீட்டுக்கு வர்றது, அது இதெல்லாம் அந்த பிரச்சனையெல்லாம் அந்த படத்தில் வரும். அதுக்காக அதுக்கு வந்து ஏன் கொடுத்தாங்க. அது மாதிரி சில காரணங்கள் இருக்கும். அது இதுக்கு ஏன் கொடுத்தா ஏன் கொடுத்தாங்கன்னா வன்முறை காட்சிகள் நிறையா இருந்திருக்கும் இருந்திருக்கும்.
ம். அவ்வளவா இல்லைங்கிறாங்க.
அது
இதுல வன்முறை காட்சி ஒன்றும் அவ்வளோ பெருசா இல்லைங்கிறாங்க.
அது சொல்ல முடியாது. சென்சார் இன்னைக்கு என்ன, எவன் சென்சார் போர்டு மெம்பராக இருக்கான்னு யாருக்கு தெரியும். ஒருவேளை ஏன் கொடுத்தாக்கா கூட்டம் ஜாஸ்தி வரும்னு நினச்சாங்களோ என்னமோ, அது ஒரு விளம்பர யுக்தியாக கூட இருந்திருக்கும்.
ம்.
என்னடா இருக்குதுன்னு பார்த்துட்டு போயிருக்கலாம்.
இன்னொன்னு, தமிழ் சினிமால வந்து நடிகர் vijay சம்பந்தப்பட்ட லாபி அரசியல் வந்து அதிகமாகுதோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
பதிவுகள் பார்க்கும்போது லியோ படத்தை விட இந்த படத்துக்கு ஒன்று வசூல் வரவில்லைன்னா போடுறத பார்க்குறேன். லியோ படம் அது யாருன்னு பார்த்தாக்கா விஜய் நடித்த படம்.
ம் ஆமா.
அதனால் இவங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் போட்டி இருக்கிற மாதிரி கிளப்பி இந்த படத்தை ஓட வைக்கிறாங்களோ என்னமோ. ஏன்னா அப்படி சொன்னால் தான். இப்போ சிவாஜி எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அதை விட நம்ம படம் நல்லா ஓடிடணும், அதை விட நம்ம படம் நல்லா ஓடிடணும்னு ரசிகர்கள் மத்தியில் இருந்த போட்டியை வச்சு தான் அவங்க ஓட்டினாங்க. அது மாதிரி தான் ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஜெய்சங்கர் ரவிச்சந்திரன் இவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில் போட்டியை வச்சாங்க. அந்த காலத்தில் தியாகராஜ பாகவதர் பி யு சின்னப்பா போட்டியை வச்சாங்க. ஏ அப்புறம் எம்ஜிஆர் சிவாஜி நம்ம காலத்தில் எங்கள் காலத்தில் இருக்குது. இது மாதிரி ஓ அந்த போட்டியை வச்சு ரெண்டு பேருமே அதை வேணும்னு அதை கிரியேட் பண்ணாங்க. அப்போ தான் ரசிகர்கள் வந்து உன் படத்தை நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாரு, உன் படத்தை நான் ஜெயிச்சு காட்டுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி போட்டியெல்லாம் வச்சு பண்ணிக்கிட்டு தான். அதுக்காக விஜயும் ரஜினியும் வந்து போட்டியாளர்களாக காட்டி இந்த படத்தை ஓட வைக்கிறதுக்கான முயற்சியாக இது இருக்கலாம்.
அந்த சினிமாவில் எப்படி ரஜினிக்கு ஈக்குவலான ஆளா விஜய் பாக்குறீங்களா நீங்க?
விஜயை தூக்கி விடுறாங்க. அது என்ன சொன்னாலும் நீங்கள் எப்படி தூக்கி விட்டாலும் சூப்பர் ஸ்டாருங்கிற பேர் வந்து ரஜினிக்கு தான் உண்டு.
ம்
அதை நீங்கள் நானும் சூப்பர் ஸ்டார் என் பேரை கூட போட்டுக்கலாம், சூப்பர் ஸ்டார் காந்தராஜன் போட்டுக்கலாம். எவன் சட்டை பண்ணுவான், நாய் கூட சிந்தாது, வீட்டில் சிரிப்பாங்க, மென்டல் ஐட்டியான்வாங்க, அவ்வளோதான். சும்மா சொல்லிட்டு போகலாங்க, சும்மா சொல்லிட்டு போகலாம்.
ம்
அதை விட இது பீட் அடிச்சிட்டு சொல்லிட்டு போகலாம். என்ன இருக்குது இது? இன்றைக்கி அதை கேட்கறதுக்கு யார் இருக்கிறா? இது இந்த பக்கம் இன்னொரு பதிவு வருது, மூவாயிரம் கோடி ரூபாய் ஏதோ ஒன்று வசூலாகி போச்சு, அட்வான்ஸ் புக்கிங்லேயே ரொம்ப போச்சு, எதிர்பார்த்த வித வித விட அதிகமான வசூல் வசூல் அப்படின்லாம் போடுறாங்க.
ம் ஆமா, எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான வசூல்னு சொல்றாங்க.
கேட்டுக்க வேண்டியதுதான். புஷ்பாங்கிற படத்துக்கு போட்டாங்க, உடனே ப்ரொடியூசர் வீட்டில் ரெய்டு போனாங்க. அன்னையிலேருந்து இப்போ ஆந்திராக்காரங்க அதை விட்டாங்க. உச்சக்கட்ட வசூல் போடுற ஓ ரெய்டு வருது அதோடு நிறுத்தி விட்டாங்க. இது இந்த படத்துக்கு அது மாதிரி போட்டாங்கன்னா ரெய்டு வந்ததுன்னா அவங்க பா ப்ரொடியூசருக்கு தான் வருத்தம் தெரியும். பார்த்து ஜாக்கிரதை.